அங்க இருக்க சிசிடிவிலையாவது பார்க்கலாம் பார்த்தா அங்கேயும் பார்க்க முடியல. சரி, மோடி எதிர்த்து அமித்ஷாவை எதிர்த்து ஏதாவது கேள்வி கேட்டிருப்பாரா? நிர்மலா சீதாராமன் எதிர்த்து எங்கேயாவது கேள்வி கேட்டிருப்பாரா பார்த்தா எங்கேயும் கேட்கல. சரி, தொகுதிக்குள்ள நலத்திட்டங்கள் செய்வதற்காக கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இருந்து வந்திருப்பாருன்னு பார்த்தா அங்கேயும் காணோம். அப்புச்சு மகன் அப்புச்சு மகன் சொல்லி எல்லாரும் ஓட்ட போட்டீங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிவகங்கை எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு ஆண்டுக்கு 5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படுகிறது. அந்த 5 கோடி ரூபாய் நிதியில் அந்த தொகுதி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும். நான் தெரியாம கேட்கிறேன், சிவகங்கையிலிருந்து வென்று போனீங்க. சிவகங்கையினுடைய அடையாளம் என்ன? வெள்ளக்காரன் இந்தியா முழுக்க ஆண்ட பொழுது எல்லோரும் வரி கட்டி கொண்டு வெள்ளக்காரனுக்கு அடிமையாக இருந்த பொழுது, நான் வெள்ளக்காரனுக்கு வரி கட்ட மாட்டேன் என்று சொல்லி அந்த வெள்ளக்காரனை ஓட ஓட விரட்டி அடித்த எங்களுடைய அப்பத்தா வேலுநாச்சியார் தான் இந்த சிவகங்கையின் அடையாளம். சிவகங்கையின் அடையாளத்தை பாருங்க. இந்த நாட்டுக்கு பொழைக்க வந்த கருணாநிதிக்கு சிலை, இந்த நாட்டுக்கு பொழைக்க வந்த ஜெயலலிதாவுக்கு சிலை, இந்த நாட்டுக்கு பொழைக்க வந்த பெரியாருக்கு சிலை. ஆனால் இந்த நாட்டிலே வீர பேரரசி வீரமங்கை எங்கள் அப்பத்தாவுடைய சிலையை பாடுறா. சிவகங்கையில மான மறவர்கள், நான் தேவமாறு, நான் மீச பெருசா வச்சுருக்கேன் சொல்றீங்க, உனக்கு வெக்கமா இல்ல? உன் அப்பத்தா சிலையை பாரு, ரத்தம் கொதிக்கல உனக்கு, ரத்தம் கொதிக்கல. இந்த சிலையில ஏறி யாராவது மாலை போட முடியுமா? மாலை போட ஒரு 3 அடியில சிலை. டேய், 8 ஆண்டுகள் பதுங்கியிருந்த வெள்ளக்காரனை விரட்டி அடிச்ச எங்கள் அப்பத்தா வேலுநாச்சியாருக்கு சிலை இல்ல, கருணாநிதிக்கு சமாதி, அண்ணாதுரைக்கு சமாதி, ஜெயலலிதாவுக்கு சமாதி. அப்படியே பாருங்க, அங்க இருக்குது வேலுநாச்சியார் சமாதி. யாரு? வெள்ளக்காரனை ஓட ஓட விரட்டி அடிச்ச வீரமங்கையின் சமாதி. 10க்கு 10 ஒரு பன்னருவா, இதான் சமாதி. ஆனா 48 கோடியில கருணாநிதிக்கு மெரினா பீச்சு. வேலுநாச்சியாரை விட கருணாநிதி என்னத்தை புடுங்கினாரு? என்னத்தை புடுங்கினாரு? எதுக்கு சமாதி? அப்போ ஒரு வேலுநாச்சியாருக்கு ஒரு சிலையை கூட வைக்காத இந்த கார்த்தி சிதம்பரம், இந்த அயோக்கிய பயல இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கத்தான் சீமான் தம்பிகள் நாங்க அங்க வந்திருக்கிறோம். நாங்க வர்றோம், நாங்க வர்றோம். இதே சிவகங்கையில இதே அரண்மனையில எங்கள் அப்பத்தா வேலுநாச்சியாருக்கு 100 அடியே சிலை வைப்போம். பாகுபலி படத்துல வர்ற சிலையை விட உயரமான சிலையை எங்கள் அப்பத்தாளுக்கு வைப்போம். அண்ணன் சீமானுடைய கனவு என்ன தெரியுமா சொன்னாரு?
2 ஏக்கர்னு கலைஞர் 2, அறிஞர் அண்ணாவுக்கு 2, ஜெயலலிதாவுக்கு 2, கடைகள் இல்லாம சொத்தை பாட்டி வேணும்.
ரெண்டு ரெண்டு கார் வச்சிருப்பாங்கன்னு சொல்றாரு. எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு காரு அப்படின்னு தப்பா எடுத்துக்காதீங்க.
சென்னை ஏர்போர்ட்ல இறங்கின உடனே அந்த ஏர்போர்ட் வாசல்ல welcome to Velu Nachiyar land, Velu Nachiyar மண் உங்களை வரவேற்கிறது என்று வைப்பதாண்டா என்னுடைய கனவு என்று எங்களுடைய அண்ணன் சீமான் சொன்னார். நம்ம அடையாளம் அதுதான், அது சாதி அடையாளம் அல்ல. வேலுநாச்சியார் சாதிக்காக போராடல, மறவருக்காக போராடல, தேவருக்காக போராடல, அகமுடையாருக்காக போராடல, தமிழ் இனத்திற்காக போராடியவள் நம்முடைய அப்பத்தா வேலுநாச்சியார். அவருடைய படையிலே கோனார் இருந்தார், நாடார் இருந்தார், தேவேந்திரர் இருந்தார், பறையர் இருந்தார், செட்டியார் இருந்தார், முத்திரை இருந்தார். ஒட்டுமொத்த தமிழ் சாதியும் திரட்டி போராடியதும் நம்ம அப்பத்தா வேலுநாச்சியார். இல்லைன்னா அவர் சாதிக்காக போராடி இருந்தா, அவர் மறவர் சமூகத்துக்காக போராடி இருந்தா, தன்னுடைய படைக்கு உடையாள் பெண்கள் படையினை வைத்தால். இன்னைக்கு நம்முடைய கொல்லங்குடி காளி இருக்காளே, வெட்டுடை காளி, யாரு யாரு வெட்டுடை காளி? நம்முடைய அப்பத்தா வேலுநாச்சியார் படையில் இருந்த உடையாள் என்கிற பெண், ஒரு ஆடு மேய்க்கிற சமூகத்தை சார்ந்த, கோனார் சமூகத்தை சார்ந்த பெண். வேலுநாச்சியார் அங்கிருந்து போற தப்பிச்சு போறாங்க, வெள்ளைக்காரன் திரட்டிட்டு போறான். அப்போ வெள்ளைக்காரன் கேட்கிறான், இந்த வழியா வேலுநாச்சியார் போனதை பாத்தியான்னு. ஆமா பார்த்தேன். எப்ப எங்க எங்க போனாங்க சொல்லு. சொல்ல மாட்டேன், என் ஆத்தால நான் காட்டி கொடுக்க மாட்டேன் என்று தன்னுடைய அருவாளை எடுத்து கழுத்தை அறுத்து கொண்டு செத்து போனால் வெட்டு ரெண்டு ரெண்டு உடம்பா கிடந்தா, அதான் வெட்டு உடையாள், வெட்டுடையாள் காளியாக நமக்கு மாறி இருக்கிறார், நம் குலதெய்வமாக. அப்படிப்பட்ட பரம்பரை நம்ம பரம்பரை. கருணாநிதி, ஜெயலலிதா, உதயநிதி ஸ்டாலின், எடப்பாடி, வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? இந்த பகுதிக்கு ஒருத்தரை பொறுப்புல போட்டிருக்காங்க. யாருக்கு? அதிமுகவில். அதிமுக வந்து ஓட்டை பறிக்கிறதுக்காக போட்டு 5 வருஷம் அதிமுக, 5 வருஷம் திமுக, 5 வருஷம் அதிமுக, 5 வருஷம் திமுக, மாறி மாறி ஆண்டு எங்கே எடுத்தாலும் கருணாநிதி பேருந்து நிலையம், கருணாநிதி மருத்துவமனை, பெரியார் பேருந்து நிலையம், பெரியார் ரயில்வே நிலையம், அண்ணாதுரை பேருந்து நிலையம், எம் ஜெயலலிதா ராஜ மருத்துவமனை, ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ராகுல் காந்தி மருத்துவமனை. என்னடா கருணாநிதிக்கு மருத்துவமனைக்கு என்ன சம்பந்தம்? கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர், பெரியாரை தவிர தமிழ்நாட்டில் வேற தலைவர்களே இல்லையா? எங்கே காமராஜர் பெயர் எங்கே? இந்த மண்ணின் விடுதலைக்காக குற்றப்பரம்பரை சட்டம் வந்த பொழுது கை விரலை கை நாட்டு போடாதே, கை விரலை வெட்டி வீசு என்று முழங்கிய நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவருடைய அடையாளம் எங்கே சொல்லு? எவனாவது ஒருத்தன், எவன் வந்தாலும் சாதி, தமிழன் எவன் வந்தாலும் சாதி, ஆனால் பிழைக்க எவன் வந்தாலும் அவன் தலைவன். கருணாநிதியா தமிழ்ல தலைவர், ஜெயலலிதாவா தமிழ்ல தலைவி, ஸ்டாலினா தளபதி. என்ன தளபதி? ஏண்டா உலகத்துல 24 நாடுகளை எதிர்த்து சண்டையிட்டு 54 படைப்பிரிவுகளை வைத்திருந்த எங்கள் தலைவன் பிரபாகரன் கூட தளபதி என்று போட்டுக் கொண்டது கிடையாது.
அவர் தளபதி, ஆனா போடல. இரு கை பேப்பரை பிடிக்க முடியல, கை ஆடுது, கிட்டு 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 கிட்டுன்னு ஆடுது. ஆக அந்த வகையில நான் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்தோன்னு பேச மாட்டேன். ஆக சீடி சிக்கிற சித்தப்பா ஏற்றெழுது நக்கப்பா, நான் தலைவர் மக, நான் பொய் சொல்ல மாட்டேன். ஆக அந்த வகையில உலகத்துல இப்ப எங்க அப்பா பேர் அருணாசலம். என்ன கேட்டா எங்க அப்பா பேர் சொல்லுவேன். எங்க அண்ணன் பேர், எங்க அண்ணனுடைய அப்பா பேர் செந்தமிழன், எங்க அப்பா கேட்டா சொல்லுவாரு. எங்க அக்கா எழிலரசினா அவங்க அப்பா பேரை கேட்டா சொல்லுவாங்க. உலகத்துல அவங்க அப்பா பேரை கேட்டா உங்க அப்பா பேர் என்னன்னு கேக்குறாங்க. ஆக அந்த வகையில என்னுடைய தந்தையாருடைய பெயர் என்பது, ஆக அந்த வகையில என்னுடைய தந்தையார் கலைஞர் பூ. அப்பா பேரையே பார்த்து பேசுற ஒருத்தன் தான் ஸ்டாலின். தன் அப்பா பேரே உலகத்துல பார்த்து சொல்கிற ஒருத்தர் நமக்கு எப்படி தலைவரா இருக்க முடியும்? என்ன பேச தெரியும்? என்ன செஞ்சிருக்காரு 3 ஆண்டு ஆட்சியில? யாராவது ஒருத்தர் நிம்மதியா இருக்காங்களா? நம்ம நினைக்கிறோம், நம்ம காவல்துறையை பார்த்து நாம பயப்படுறோம். காவல்துறை உண்மையிலே பரிதாபமா இருக்கு தமிழ்நாட்டுல. காவல்துறைக்கு சரியான சம்பளம் இல்ல, காவல்துறைக்கு அகவலை படி இல்ல, சிறை காவல கஷ்டப்படுறான், தீயணைப்புத்துறை கஷ்டப்படுறான், அந்த பக்கம் போனா மின் ஊழியர்கள் கஷ்டப்படுறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் கஷ்டப்படுறாங்க, மீனவர்கள் போராடுறான், மாணவர்கள் போராடுறான், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் போராடுறான், மருத்துவர்கள் போராடுறான், செவிலியர் போராடுறான். யாருமே நிம்மதியா இல்லாமல் இருக்கிற ஒரே ஒரு ஆட்சி அது திராவிட மாடல் ஆட்சி. நிம்மதியா இருக்கிற ஒரே குடும்பம் அது கார்த்தி சிதம்பரம் குடும்பமும் கனிமொழி குடும்பமும் உதயநிதி ஸ்டாலின் குடும்பம் மட்டும் தான் தமிழ்நாட்டுல நிம்மதியா இருக்கு. வேற எந்த குடும்பமும் இல்லை. 3 வருஷ திமுக ஆட்சியில எதையும் செய்யாம இந்த மகளிருக்கு உரிமை தொகை கொடுத்திருக்கிறோம் 1000 ரூபாய். இந்த 1000 ரூபாய் வந்த பிறகுதான் நாங்க வீட்டுல மிக்சி, ஃபேனு, கிரைண்டரு, ஃப்ரிட்ஜி வாங்கி தினமும் வார வாரம் வெள்ளிக்கிழமை படத்துக்கு போய் இந்த சுகபோகமா நம்ம நல்ல பட்டு புடவை எடுத்து எங்க அக்கா தங்கச்சி 5 5 பவுன் செயின் பண்ணி போட்டு கொலுசு மோதிரம் அந்த 1000 ரூபாயில. ஏன்னா அந்த 1000 ரூபாய் கொடுக்கலனாலும் எங்களால வாழ முடியும். ஆனால் சாதனை என்ன? 1000 ரூபாய் இல்ல, 1000 ரூபாய் கொடுத்தால்தான் அந்த பெண்கள் வாழ முடியும் என்பது வாழ்க்கை அல்ல. எங்கள் பெண்கள் எப்படிப்பட்ட நிலையிலும் வாழ முடியும் நிலையை உருவாக்குவதான் நல்லாட்சி. இல்ல பெண்களுக்கு இலவச பேருந்து விட்டுருக்கோம். இலவச பேருந்து என்பது என்ன? ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறதுக்கு இலவச பேருந்து. இலவசமாக பேருந்து கொடுப்பதல்ல வளர்ச்சி. 100 ரூபாய் டிக்கெட் இருந்தாலும் அதை எடுக்கிற அளவுக்கு வசதியாக அந்த மக்களை வைத்திருப்பதுதான் உண்மையான வளர்ச்சி. எங்களுக்கு தேவை இலவச பேருந்து அல்ல, இலவச கல்வி, இலவச மருத்துவம், தூய்மையான சுகாதாரமான குடிநீர். கல்வியை கொடு, மருத்துவத்தை கொடு. மருத்துவமனை தரமா இருக்கா? பள்ளிக்கூடம் தரமா இருக்கா? கல்லூரி தரமா இருக்கா? வேலைக்கு போன சம்பளம் கிடைக்கிறதா? அதை கொடு. அதை நீ கொடுத்துட்டா நாங்க எதுக்கு உன்னை கையேந்த போறோம்? மிக்சிக்கும் கிரைண்டருக்கும் ஆட்டுக்கும் மாட்டுக்கும் தாலிக்கு தங்கத்துக்கும், தாலிக்கு தங்கம் கொடுக்குற, தாலி இருக்க டாஸ்மாக் வச்சிருக்கிற, அப்புறம் 1000 ரூபாய் எந்த பக்கம் கொடுத்துட்டு டாஸ்மாக் வழியா அந்த பக்கம் புடுங்கிடுற.
பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்குற, அந்த பக்கம் டாஸ்மாக் வழியா புடுங்கிடுற, தண்ணி வரியை உயர்த்தி விட்ட, மின்சார கட்டணத்தை உயர்த்தி விட்ட, வீட்டு வரியை உயர்த்தி விட்ட. அப்புறம் 1000 ரூபாய் வச்சு நாங்க என்ன பண்றது? ஒட்டுமொத்த விலைவாசியும் ஏறிச்சு, பெட்ரோல் டீசல் விலை ஏறிச்சு, கேஸ் விலை ஏறிச்சு, ஒட்டுமொத்தமா ஏறி எல்லாம் நிக்குது. திமுக ஆட்சிக்கு வந்தா பெட்ரோல் விலையை குறைப்போம், டீசல் விலையை குறைப்போம், கேஸ் மானியத்தை குறைப்போம். நாங்க என்ன குறைச்சிருக்காங்க? இப்போ ஏற்கனவே வந்த போது குறைக்கலையா, இப்போ 2024ல வென்று வந்து கேஸ் சிலிண்டர் விலையை 500 ரூபாயை குறைப்பானா. ஒருத்தனுக்கு கூரை ஏறி கோழி பிடிக்க முடியலையா, அவன் வானை ஏறி வைகுண்டம் போனானா. அந்த கதையா? ஒருத்தருக்கு எந்திரிச்சே நிக்க முடியலையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேட்கலாம், அறுக்க மாட்டாங்க கையில 54 பன்னருவாளாம். அந்த கதையா? இவரால தமிழ்நாட்டுக்குள்ளேயே பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க முடியலையா, இவர் இந்தியா பூரா குறைக்க போறான். நீங்க என்ன பிரதம வேட்பாளரா? இல்ல நீங்க ஜெயிச்சிருவீங்களா? விடமாட்டோம்டா டேய். தமிழ்நாடு முழுக்க 40 தொழில கத்தி கத்தி செத்தாவது திமுக கூட்டணியை தோற்கடிப்போம், தோற்கடிப்போம். நாம் தமிழர் கட்சியுடைய முதல் வெற்றி இந்த சிவகங்கை மண்ணிலிருந்து வர வேண்டும். நீ பாரு, நான் கூட்டம் முடிச்சு போன பிறகு வேலுநாச்சியுடைய அரண்மனை சுத்தி பாரு, கருணாநிதியோட வீட்டையும் போய் பாரு, கருணாநிதி திருக்கோவில வீட்டை பாரு, கோபாலபுரம் வீட்டை பாரு, ஜெயலலிதாவுடைய போயஸ் தோட்டத்தை பாரு. உன் அப்பத்தா நீ சாதியா பார்க்காத, உனக்காக செத்தவள், தன் குடும்பத்தை பறிகொடுத்தவள், அவை போய் பாரு. இதை விட பெரிய குடும்பம் மருதுபாண்டி இருக்கு. வேலுநாச்சியார் கதை இப்படின்னா மருதுபாண்டி கடை அதை விட மோசம். ரொம்ப இல்லைங்க, 200 வருஷத்துக்கு முன்னாடி தலை வேறு முண்டம் வேறு. மருதுபாண்டியரை எப்படி தெரியுமா தூக்கல போட்டான்? கையில விலங்கு, காலில் விலங்கு, தலையில விலங்கு. வெள்ளக்காரன் கிட்டத்தட்ட 350 வருஷம் ஆண்டான். உலகத்தின் 54 நாடுகளை ஆண்டான். உலகத்தின் 54 நாடுகளை ஆண்ட வெள்ளக்காரன் 54 நாடுகளிலும் யாரையும் பார்த்து பயப்படல. அவன் பயந்த ஒரே தலைவன் நம்முடைய பாட்டன் மருதுபாண்டியர் மட்டும்தான். பயந்து செத்தான். எப்படி பயந்திருப்பான்னா, தலையில விலங்கு, தலையில விலங்கு, கால்ல விலங்கு, கையில விலங்கு, சுத்தி கூண்டு, கூண்டுக்குள்ள போடும்போது கூட விலங்கு போட்டு வச்சான். ஏன்னா ஒரு அரை நொடி கிடைத்தாலும் மருதுபாண்டியர் தப்பிச்சு காத்துல பறந்துருவான்னு தெரியும். மருதுபாண்டியரை தனிச்சு விட்டா பிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட பெரு வீரனுடைய சமாதியை போய் பாரு. காளையார் கோயில்ல எப்படி போய் பாரு, உன் பாட்டனை போய் பாரு, கருணாநிதி சமாதியை பாரு. அப்படி இந்த கிரானைட் மார்பிள் கல்ல செதுக்கி வச்சிருக்கிறான். யாரு? இந்த மண்ணுக்கு புழைக்க வந்த முன்னாள் வசனகர்த்தா கருணாநிதி. கருணாநிதி பெரிய எழுத்தாளரா பேச்சாளரா என்ன? இந்த மண்ணின் விடுதலைக்காக காமராஜர் ஜெயிலுக்கு போயிருக்காரு, கக்கன் ஜெயிலுக்கு போயிருக்காரு, ஜீவானந்தம் ஜெயிலுக்கு போயிருக்காரு, முத்துராமலிங்க தேவர் ஜெயிலுக்கு போயிருக்காரு, ஐயா நல்லகண்ணு ஜெயிலுக்கு போயிருக்காரு, வ.உ. சிதம்பரனார் ஜெயிலுக்கு போயிருக்காரு. இந்த மண்ணின் விடுதலைக்காக வெள்ளக்காரனை எதிர்த்து ஜெயிலுக்கு போக.